வணக்கம் நேயர்களே, இந்த அழகான நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறோம். எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் களத்தை நோக்கி தான் நம்ம இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில், அதை ஒரு சில நாட்களில் நமக்கு வந்து தேர்தல் வரப்போகுது. ஸோ எல்லாருமே வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டோட இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன். ஸோ அரசியலை பற்றி பேசுகிறோங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இப்போ ஒரு வேட்பாளர் வீட்டில் தான் இருக்கிறோம். வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் Ambasamudram தொகுதி வேட்பாளர் பேராசிரியை ராணி ரஞ்சிதம் அவங்க வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ அவங்க இத்தனை நாளாக கடந்து வந்த பாதைகள் அண்ட் then அரசியலில் அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள், கிடைத்த வரவேற்புகள், இது சம்மந்தப்பட்ட நிறைய கேள்விகள் நம்ம அவங்கக்கிட்ட கேட்குறது காத்துக்கிட்டு இருக்கிறோம். பதில் சொல்கிறதுக்கு அவங்களும் தயாராக இருக்கிறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
கடந்த ஆட்சியில் உள்ளவர்களை மன்னிக்க மக்கள் தயாராக இல்லை.
அந்த விடியல் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்குமா? வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
மேடம், அரசியலில் நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல களத்தில் இறங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள். உங்கள் குடும்பம்.
ஏ என்னோடய வீட்டுக்காரரை வந்து அரசாங்க அதிகாரி, ஒரு காவல்துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, சரி.
என் பிள்ளைங்க ரெண்டு பேரும், பொண்ணு டாக்டர்ஸ்க்கு டாக்டருக்கு முடிச்சிட்டா, பையன் வந்து கடைசி வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஓகே, சரி சரி.
பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மருமகனும் டாக்டர் தான்.
ஓகே ஓகே
வீட்டுக்காரங்க அரசு அதிகாரியாக இருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ நான் வந்து தேர்தல் இதில் இருக்கிறேன்.
சரி. நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்தது எப்படி? அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
என் என் வீட்டுக்காரங்க வந்து அவங்க அரசு அதிகாரியாக மக்கள் மக்களுக்கு ரொம்ப பணியாற்றிக்கிட்டு இருக்கிறத அவங்க டியூட்டியில் ஜாயின் பண்ண அந்த முப்பது வருஷமாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளும் மக்களுக்கு ஏதாவது பணி செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்கள பார்த்து எனக்கு வந்தது.
அது திருமணத்துக்கு அப்புறம் வந்ததா இல்லை திருமணத்துக்கு முன்னாடியே வந்ததா?
திருமணத்துக்கு முன்னாடியே எல்லாருக்கும் உதவி செய்யணும் அந்த மாதிரி ஆர்வம் திருமணத்துக்கு முன்னாடியே உண்டு.
ஓகே,
ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் என் வீட்டுக்காரரோட பணியை பார்த்து அந்த ஆர்வம் இன்னும் அதிகம் ஆயிடுச்சு.
அதிகமாயிட்டு.
அதிகம் அதிகம் ஆகி மக்களுக்கு பணி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே,
அப்படி இருக்கிற நேரத்தில் மக்கள் செல்வர் அண்ணன் DINAKARAN அவருங்க அவங்க எனக்கு இந்த அம்பை தொகுதியில் போட்டியிட ஒரு வாய்ப்பு தந்த உடனே அதை ஏற்றுக்கிட்டேன்.
உடனே ஏற்றுக்கிட்டீங்க.
ம்
ஸோ நீங்கள் வந்து அரசியலில் வந்து ஃபஸ்ட் டைம் என்ட்ரி ஆகிருக்கிறீங்க. ஸோ இந்த இந்த அனுபவம் எப்படி இருக்குது?
ம்
அதாவது நம்ம வந்து நினைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும்.
ம்
களத்தில் பணியாற்றும் போது தான் அதில் உள்ள நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம். அதுக்கப்புறம் வரவேற்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்களோட தான் நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க. அந்த அனுபவம் எப்படி இருக்குது? பிரச்சாரத்துக்கு போகும்போது உங்களுக்கு வரவேற்பு எப்படி கிடைக்கிது மக்கள் மத்தியில்?
மக்களுக்கு வந்து அண்ணன் DINAKARAN அவர்கள், மக்கள் செல்வர் அண்ணன் DINAKARAN மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
ஓகே,
அந்த நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அண்ணன் வந்து அதிக ஓட்டு வித்தியாசத்தில், அவங்க பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க வெற்றி பெறுவாங்கன்றது உறுதியாக எனக்கு பிரச்சாரத்துக்கு போகிறப்ப தெரியுது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அம்பை தொகுதியில் வந்து நான் வந்து இந்த பத்து நாளாக கிராமம் கிராமமாக ஊர் ஊராக எல்லா பக்கமும் போனதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த அம்பை தொகுதியில் எந்த வளர்ச்சி பணியுமே இல்லை. எந்த மக்களோட ரொம்ப அடிப்படை தேவைகள் எதையுமே வந்து முன்னாடி கடந்த ஆட்சியில் இருந்தவங்க மக்களை கண்டுக்கிட்ட மாதிரியும் தெரியலை. அவங்களோட அடிப்படை தேவைகள் எதையுமே அவங்க செய்யலை. எங்கே
மக்கள் இதை வந்து உங்ககிட்ட எப்படி எடுத்து சொல்கிறாங்க அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம்?
ப மக்கள் வந்து கடந்த ஆட்சியில் இருந்தவங்க மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க.
ஸோ அதை நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது அதெல்லாம் பார்க்குறீங்க.
போகிற ஆமாம் போகிறப்ப அவங்க கண்ணிலலாம் ஒரு ஏக்கம் தெரியுது. நமக்கு நல்லது செய்கிறதுக்கு யாராவது வந்துட மாட்டாங்களான்னு ஏக்கம் தெரியுது. அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயங்கள் கூட கிடைக்காம அவங்க வந்து இருக்கிறத பார்க்க எனக்கு ஆட்சி கடந்த ஆட்சியில் இருந்தவங்க என்ன தான் செஞ்சாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த தொகுதியானது முடக்கப்பட்டுள்ளது.
ஓகே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது முடங்கி கிடக்குது. முன்னாடி கடந்த ஆட்சியில் இருந்தவங்க இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலை. அதை நான் உறுதியாக சொல்லுவேன். ஒரு கிராமத்துக்கு போகிறேன், அந்த கிராமமே இருட்டுக்குள்ளே கிடக்குது.
ஓ,
இருட்டுக்குள்ளே நின்று அந்த மக்கள் என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் சலவை தொழிலாளி. அது அவங்க மொத்தமாக ஒரு இடத்த ஒரு ஒரு ஊரில் இருக்கிறாங்க. அந்த மொத்த ஊருமே இருட்டுக்குள்ளே கிடக்குது, ஒரு லைட்டு கூட இல்லை. நான் ஒரு இருட்டுனை விட்டு தான் அங்கே பிரச்சாரத்துக்கு போனேன். அந்த இருட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டே மக்கள் என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. போகிற போகிற ரோடு கீடு எல்லாமே வந்து எல்லாமே ரோடு உடஞ்சி தான் கிடக்குது. எந்த ரோடுமே அந்த கிராமங்களுக்குள்ளே போகிற ரோடு எதுவுமே வந்து சீராக இல்லை. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு பஸ் வசதி இல்லை. அந்த குழந்தைங்களே வந்து கேட்குறாங்க பஸ் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெண்களோட நிலைமை அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது.
இது வெளிப்படையாக வந்து மக்கள் உங்ககிட்ட வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்களா?
சொல்கிறாங்க சொல்கிறாங்க அவங்க வந்து இப்போவே வந்து அம்மா முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிட்டுங்கிற மாதிரி எங்களுக்கு இதை இதை செஞ்சு கொடுங்க, இதை இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு இப்போவே வந்து அவங்க கோரிக்கைகளை வைக்காங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து அண்ணன் மக்கள் செல்வ DINAKARAN அவர்கள் தான் முதல்வராக வருவாங்க, cooker தான் ஜெயிக்க போகுதுன்னு மக்கள் உறுதியாக நம்புறதுனால தான் நான் போகிற இடமெல்லாம் கோரிக்கை தராங்க.
சொல்லுறாங்க. ஓ சரி சரி.
அந்த கோரிக்கை மனுக்களை நான் போகிற இடமெல்லாம் வாங்கிக்கிட்டு வரேன். அந்த அளவுக்கு மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் மக்கள் வந்து நேற்று ஒரு கிராமத்துக்கு போகிறேன் பார்த்துக்கோங்க, அந்த கிராமத்தில் இருபத்தஞ்சி வருஷங்களாக இருக்காங்களாம். மொத்த கிராமத்தையும் காலி பண்ண சொல்கிறாங்களாம்.
என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்க?
அந்த அந்த இடத்தையே ஒரு ஒருத்தருக்கு விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கிராமத்தையே?
அந்த கிராமத்தோட பரப்பளவு என்னன்னு தெரியல.
ஓ,
ஆனால் அந்த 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 பகுதியில் இருக்க அத்தனை மக்களையும் காலி பண்ணி நீங்கள் போயிருங்க, அப்படி உங்களுக்கு காலி பண்ண இஷ்டம் இல்லைன்னா ரெண்டு லட்சம் பணம் கொடுங்கன்னு கேட்குறாங்களாம்.
வீட்டுக்கு ரெண்டு லட்சமா இல்லை எப்படி?
வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு லட்சம் கொடுங்க, இல்லைன்னா உடனே காலி பண்ணுங்கன்னு அந்த மக்களுக்கு விளக்கு வசதி, தண்ணீர் வசதி, ரோடு வசதி, எந்த வசதியுமே கொடுக்காம அந்த மக்களோட அழுகுரல் இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஓ சரி சரி.
குழந்தை ம மகளிரை பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, ரேஷன் கடையெல்லாம் புளுத்தரிசியாக போடுதாங்கம்மா, எங்களுக்கு அதை சாப்பிடவே முடியலம்மா.
இது உண்மையிலே நடந்துட்டு இருக்குதா? ஏன்னா நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதிரி ரேஷன் கடைகள்ல இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
நடந்துக்கிட்டு
ஆனால் அதை ஓ சரி, களத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக தெரியுது.
நான் நேரடியாக இப்போ பார்த்துட்டு வரேன். களத்தில் இருக்கனால நான் இப்போ பத்து இப்போ என்னைக்கு பிர தே தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்தோமோ அப்போ நான் மக்கள்கிட்ட இறங்கி நின்று நான் மக்களோட மக்களாக நின்று பேசுகிறேன்.
ஓ சரி சரி.
மக்களோட தேவைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
அவர் ஒரே அவலக்குரலாக தான் இருக்குது, எல்லா கிராமங்கள்லேயும் அழுகுரலாக தான் இருக்குது.
சரி.
மக்கள் வந்து எல்லா பக்கமும் அவங்க வந்து அழுகிற நிலைமையில் இருக்கிறாங்க. அந்த அழுகை வந்து கோபமாக இருக்குது. கடந்த ஆட்சியில் உள்ளவங்க மேலே ரொம்ப ரொம்ப மக்கள் கோபமாக இருக்கிறாங்க. அது நான் தெளிவாக தெரிகிறேன்.
ஓ,
மக்களுக்கு எந்த வசதி வாய்ப்பும் செஞ்சு தரலை. அதே மாதிரி தண்ணி உற்பத்தியாகும் இந்த இடத்துல விவசாயத்துக்கு அவங்க தண்ணி தரலை.
ஆனால் தண்ணீருக்கு பஞ்சமே இல்லாத ஒரு இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க.
இருக்கிறேன். தண்ணி உற்பத்தியாகும் இடம் இது Ambasamudram ஊர்.
ஆ, அப்படி பார்க்கும் அப்படி பார்க்கும்போது ஏன் தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்னு சொல்கிறீங்க?
அந்த தண்ணியை வந்து அவங்க வந்து தனியார் கம்பெனிகளுக்கு திருப்பி விட்டுருந்தாங்க, கழிவு நீரை உள்ளே கலந்துருந்தாங்க.
ஓ,
அதனால தண்ணி உற்பத்தி ஆகுது இந்த இடத்துல கூட குடி தண்ணீர் இல்லைன்னு நிறைய கிராமத்தில் சொல்கிறாங்க.
இது உண்மையில ஆச்சரியமான ஒரு விஷயம் தான்.
ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக,
த வேற எங்கேயும் சொன்னால் கூட பரவாயில்ல, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே ஒரு தண்ணி உற்பத்தி ஆகிற இடத்துல அம்மா எங்களுக்கு குடி தண்ணி வரலம்மா அப்படின்னு அவங்க சொல்கிறத எனக்கு நம்ப முடியலை.
நிச்சயம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெஜிராகோஸ் மாதிரி இடங்கள்லாம் அவங்கெல்லாம் கழிவு நீரை நான் அந்த ஆத்தண்ணிக்குள்ளேயே கலந்து விட்றாங்களாம். அதேமாதிரி அதை அந்த தனியார் கம்பெனிகளுக்கு தண்ணியை திருப்பி விட்டு, விவசாயம் தான் இங்கே முதல்ல. அப்போ நம்ம விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கணும். அதே சமயம் விவசாயிகிட்ட இருந்து உற்பத்தி ஆகிற பொருளை தகுந்த முறையில் ஒரு குடோன் மாதிரி அதில் பாதுகாத்து வச்சு நல்ல விலை வர்றப்ப விக் விற்றாதான் விவசாயிகளுக்கு ஒரு லாபம் வரும்.
ஆமாம்.
ஆனால் அங்கே எந்த வசதியும் செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்காததுனால, கடந்த ஆட்சியில் உள்ளவங்க எதையும் செய்யாததுனால, அந்த வா இப்போ ஒரு வாழை சாகுபடினா வாழைக்காய் அந்த வாழைத்தார் வெட்டின உடனே வந்த விலைக்கு விற்றுருதாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரிதான், நிறைய திட்டங்கள் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்களுக்கு.
ம்
விவசாயமாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள் மகளிருக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குனாலும் சரிதான், நிறைய இலவச திட்டங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய திட்டங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் நிறைய கொடுத்தும் மக்கள் வந்து இன்னும் அதில் பயன் பெறலையா, இல்லை வெறும் வார்த்தை வாக்குறுதிகள் மட்டும்தான் வந்ததா?
ம் மக்களை நான் பார்த்த அளவுக்கு மக்கள் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அம்மா எங்ககிட்ட போன தடவை தேர்தலில் வந்து அவங்க வந்து ஓட்டு கேட்க வந்ததோடு சரி, ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அங்கே வர்றதே இல்லை, நாங்கள் பார்க்குறதே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓ,
அதனால் அந்த கடந்த ஆட்சியில் உள்ளவங்க மேலே அவங்களுக்கு கோபத்தையும் தாண்டிய ஒரு வெறியே இருக்குது, ஒரு ஆக்ரோஷம்.
ஒரு ஆக்ரோஷம். அதான்
எங்களை ஏமாற்றிட்டீங்க, தேர்தல் வாக்கு ஓட்டு கேட்க வர்ற நேரம் அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னு எல்லா வாக்குறுதியும் கொடுத்தாங்கம்மா, அதை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் எங்களை கண்டுக்கிடவே இல்லை, எங்களுக்கு எந்த வசதி வாய்ப்பும் செஞ்சு தரலன்னு எல்லா பக்கமும் எல்லா கிராமங்கள்லேயும் ஒரே குரல் தான் ஒலிக்குது.
திரும்பி பார்க்கணும். ஓ,
ஆனால் என்ன, ஒவ்வொரு கிராம மக்களோட தேவைகள் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடலாம்.
வேறுபட்டு இருக்கு. ஆ,
ஒரு ஒரு சேரன் மகாதேவிக்கு நேற்று நான் போயிருக்கிறேன். அந்த அணை கட்டுறதுக்காக அந்த கட்டுறதுக்காக அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அப்படியே போட்டிருக்கிறாங்க.
சரி.
அப் கிடக்கு.
கிடப்புல கிடக்கிற வேலைகள் நிறையா இருக்கு.
அப்போ அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட காசு எங்கே? அதுக்கு அந்த அணையை கட்டுறதுக்குன்னு அர அரசாங்கத்துலேருந்து ஒரு காசு ஒதுக்கியிருப்பாங்க.
கண்டிப்பாக எங்க இருக்கு?
அதை ஆரம்பிச்சிட்டிங்க, ஆரம்பித்து தொடங்கியிருக்க தான் செய்கிறாங்க.
ஓ,
தொடங்கிட்டு அப்படியே போட்டுட்டாங்க. அது பக்கம் இருந்து நிறைய மண் அள்ளி இருக்கிறாங்க. அப்போ அதுக்காக ஒதுக்கப்பட்ட காசை யார் எடுத்தா?
ஒரு கேள்விக்குறி இருக்கு.
அது தெரியலை. மண் அள்ளி இருக்கிறாங்க, மண் அள்ளி எங்கே போச்சு அது தெரியலை. தண்ணியை நீங்கள் தனியார் கம்பெனிகளுக்கு திருப்பி விடுதீங்களா? அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா உங்களுக்கு? மக்களுக்கு விவசாயத்துக்கு சேர வேண்டிய தண்ணியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, குடிநீரை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் தண்ணியை அந்த மாதிரி திருப்பி விட்டு நீங்கள் விவசாயத்துக்கு தேவை விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிருக்கீங்களே. அப்போ அதனால ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு வெறியும் ஒரு ஆக்ரோஷமும் இருக்குது. விவசாயம் இல்லை, கல்வி இல்லை, கல்விக்கு தேவையான எந்த நிறைய ஊர்களில் கிராமங்களில் பார்த்தா அஞ்சாவது வரைக்கும் தான் இருக்குது அம்மா பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடங்கள்
அம்மா இதுக்கு மேலேயும் எங்களுக்கு பன்னிரெண்டாவது வரைக்கும் வரணும், ஆனால் யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்காங்கம்மான்னு ஒரு அடிப்படை தேவைக்கு கூட அந்த மக்கள் ஏங்கி நி நிற்கிறத பார்க்கப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் எதிர்பார்க்காத விஷயம் இது. இந்த அளவுக்கு மக்களோட, அதாவது ஒரு செழிப்பு மிகுந்த பூமி இந்த அம்பை தொகுதி வந்து ஒரு செழிப்பு, தண்ணீர் செ ஒரு ஊருனா என்ன, கோயிலும் ஆறும் தான் முக்கியம். அந்த ரெண்டும் நல்ல அருமையாக அமைஞ்சிருக்கு இந்த ஊரில். பார்க்குற இடமெல்லாம் ஆற்று தண்ணி ஓடுது, பார்க்குற இடங்களெல்லாம் கோயில்கள் இருக்கு.
செழுமையாக இருக்கிற இடம் அது.
ஆனால் அந்த கோயிலுக்கு எந்த பராமரிப்பும் இல்லை. வெள்ளம் வந்திருக்கு, படியெல்லாம் உடஞ்சி கிடக்கு, ஆத அந்த மக்கள் குளிக்கிற படியெல்லாம் அதை சீரமைக்க ஆள் இல்லை, கோயில்களை பராமரிக்க ஆள் இல்லை, மக்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. கடந்த ஆட்சியில் இருந்தவங்க இந்த இதில் ஜெயிச்சு இந்த அரசியலை ஒரு தொழிலாக்கி அவங்களோட வளத்தை அவங்க பெருக்கி இருக்காங்கன்றதை நான் உறுதியாக சொல்லுவேன்.
மக்களுக்கு இதில் எந்த ஒரு நல்லதுமே
மக்களுக்கு எதுவுமே அவங்க செய்யலை. அவங்க மக்களுக்கு செய்யணுங்கிற நோக்கத்தில் அவங்க கடந்த ஆட்சியில் இருந்தவங்க அவங்க தே தேர்தலில் நின்று ஜெயிக்கலை. தன்னை வளப்படுத்திக்கிறதுக்காக தன்னோட சுயநலம், தன் தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறவங்க மட்டும்தான் கடந்த ஆட்சியில் இருந்தவங்க செஞ்சுருக்கிறாங்க. மக்களை பற்றி அவங்க சுத்தமாக யோசிக்கவும் இல்லை, மக்களை போய் பார்க்கவும் இல்லை. ம இந்த அம்பை தொகுதியானது நான் சுருக்கமாக சொல்லப்போனால் முடங்கி உள்ளது,
முடக்கப்பட்டுள்ளதா முடங்கி உள்ளதுன்னு முடக்கப்பட்டு.
முடக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இயற்கை அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துருக்கு, தண்ணியை கொடுத்துருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய பூங்கா, மணிமுத்தாறு பூங்கா பாருங்கள், அவ்வளோ பெரிய பூங்கா, அது இன்னைக்கு களையிழந்து இருக்குது.
ஆமாம்,
அதை ஒரு பராமரிக்கலை, ஒரு மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து விடலை.
பராமரிப்பு
ஒன்று காட்டு உடம்புள்ளும் அது இதுமா அது பார்க்கவே முடியாத அளவுக்கு பராமரிப்பு. அப்போ என்ன செஞ்சீங்க அந்த இந்த இருபத்தஞ்சி வருஷமாக மாற்றி மாற்றி மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்களே, நீங்கள் என்ன தான் செஞ்சுருக்கிறீங்க? ஆதாரத்தோடு அதை நம்ம நிரூபிக்கலாம். மணிமுத்தாறு பூங்கா அவ்வளவு எங்கேயுமே எந்த பூங்காக்களும் சீரமை, இது ஒரு சுற்றுலாத்தலமாக வைக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே வசதி வாய்ப்பு, பூங்காக்கள், அருவிகள், ஆறு எல்லாமே இருக்குது இருக்குது பக்க இது ஒரு சுற்றுலாத்தலம்.
எல்லாமே சுற்றி இருக்குது, பக்கத்துலேயே இருக்கிறதுனால நிச்சயமா.
கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்க எல்லாம் வெளி ஊர்லேருந்துலாம் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பார்க்கிங் வசதி இல்லை, கோயில் பராமரிப்பு இல்லை, பூங்காக்கள் சீரமைக்கலை, ஒன்றுமே செய்யலாமா. எல்லாம் அப்படி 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 அப்படியே போட்டு வச்சுட்டு இவங்க தான் சம்பாதிக்கிறத மட்டும்தான் இந்த தொகுதியில் உள்ளவங்க பார்த்துருக்காங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. அதனால் மக்களோட அழுகுரலும் மக்களோட அவல நிலையையும் அந்த பத்து நாளும் கிராமம் கிராமமாக ஊர் ஊராக போனதில் அவங்களோட வேதனையும் கோபமும் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது.
இப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது முதல் நாள் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு பதட்டம். ஏன்னா திடீர்னு போய் நம்ம பேசணும், மக்கள் மத்தியில் வந்து களத்தில் நின்று பேச போகிறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துச்சா?
என்ன
அந்த மக்கள் வந்து எப்படி உங்களை வந்து ஏற்றுக்கிட்டாங்க? அந்த முதல் நாள் பிரச்சாரத்திற்கும் பத்தாவது நாள் பிரச்சாரத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் ஏதாவது இருந்ததா?
இல்லை, எனக்கு முத நாளே நான் மக்களும் நாமே மக்களாகவே நான் கலந்துட்டேன்.
மக்களோட மக்களாக இணைஞ்சிட்டீங்க. ஓ,
நான் எங்கேயுமே வந்து எல்லா பக்கமே மக்களுக்கு நடுவில் போயிடுவேன். போய் அவங்களோட அவங்களா நின்று நான் பேசுகிறதுனால அந்த மொதல் நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு வந்து எந்த வித்தியாசமும் அவங்களோட சாதாரணமாக சேர்ந்து நின்று பேசுகிறதுனால அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை எல்லாமே தெரியுது.
சரி சரி.
ஆனால் அவங்களும் வந்து அம்மா நீங்களாவது எங்களுக்கு செய்வீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறப்ப அவங்க அவங்க குரலில் ஏக்கம் தெரியுது.
ஒரு மாற்றத்தை நோக்கி தான் மக்கள் இருக்காங்க அப்போ. ஆ.
அவங்க வந்து இப்போ என்ன நினைக்காங்கன்னா, எங்களை நீங்கள் கடந்த ஆட்சியில் உள்ளவங்கள பார்த்து கேட்க, எங்களை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, எங்களுக்கு நல்லது செய்வோம்னு நீங்கள் ஓட்டு வாங்கிட்டு எங்களை கைவிட்டுட்டீங்க, அவங்க பிள்ளைங்க தலைமுறையெல்லாம் அழிஞ்சிருமோங்கிற, ஏன்னா விவசாயம் படுத்துட்டு தண்ணி திறக்க மாட்டேங்காங்க, எல்லா பக்கமும் தண்ணி இல்லாமல் வெறுமையாக கிடக்குது, பிள்ளைங்களுக்கு கல்விக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லை, மருத்துவமனைகள் நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க, பூட்டி போட்டிருக்காங்க. அப்போ யாருக்காக கட்டினீங்க?
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து இந்த எல்லாத்தையுமே சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுறீங்களா?
முதல் வேலை சரி பண்ணுறதாம்மா, மக்களோட அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். பாசனத்திற்கு தேவையான நீரை திறந்து விடணும். விவசாயம்தான் முதன்மை. விவசாயம் செழித்த பூமி. ஆனால் விவசாயம் செழித்த இந்த பூமியில் மக்கள் வந்து யாராவது அரிசி தர மாட்டாங்களான்னு நினைக்கிற அளவுக்கு மக்களோட அவல நிலை இருக்குது. இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் சீரமைக்கணும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், பூங்காக்கள் எல்லாம் சரி பண்ணணும், கோயில்கள் எல்லாம் பராமரிக்கணும், பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுக்கணும், மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் அந்த எல்லா ஊர்லேயும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஏற்கனவே கெட்டி திறக்காமல் இருக்கிறதெல்லாம் திறக்க வைக்கணும். சமுதாய கூடங்கள்லாம் நிறைய கெட்டி வச்சுருக்காங்க, அதையும் திறந்து வைக்கலை. இதை எல்லாத்தையும் சரி பண்ணி மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கும் கட்சி அம்மா முன்னேற்ற மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி இருக்குது அப்படிங்கிற அவங்க இப்போ நம்பி எங்ககிட்ட கோரிக்கை மனுக்கள் கொடுத்தாங்க. அவங்க நம்பிக்கையை வந்து நூறு சதவீதம் பூர்த்தி செய்வோம்,
மக்கள் வந்து இப்போ விடியலை நோக்கி தான் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற விஷயங்களில் வந்து எங்களுக்கு புரியுது. அந்த விடியல் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்குமா?
கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த இந்த தேர்தலில் அமோக வெற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் DINAKARAN அவர்கள் பெரும்பான்மையான வாக்கில் ஜெயிப்பாங்க. இந்த அம்பை தொகுதிக்கு முதல் காரியமாக ஏப்ரல் மேலேயே நாங்கள் வந்து அந்த முன்னேற்பாடுகளெல்லாம் செஞ்சு ஜூன் ஒன்றில் நாற்பது அடி தண்ணி இருக்கிறப்பவே விவசாயத்துக்கு தண்ணீரை திறந்து விட்டுருவோம்.
ஓகே,
ஆமாம், விவசாயத்துக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுப்போம். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை வந்து யாரும் எங்கேயும் எடுக்க முடியாது. மக்களுக்கு போய் சேர வேண்டிய தண்ணீர், குடி தண்ணீரும் அந்த விவசாயத்துக்கான தண்ணீரும் நாற்பது அடி இருக்கப்பவே ஜூன் ஒன்று திறந்து விடுற மாதிரி அதுக்கு முன்னாடியே அந்த அது அதுக்குள்ளே ஏற்பாடு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சு ஜூன் ஒன்று வந்து அதை திறக்கிறதுக்குள்ளே ஏற்பாடுகள் செய்வோம்.
ஏற்பாடுகளை செஞ்சு
மற்ற அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் எவ்வளோ சீக்கிரம் அதை மள மளன்னு மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணுமோ செஞ்சு கொடுத்து மக்கள் மனதில் ஒரு நல்ல நம்பிக்கையையும் அவர்களுக்கு இந்த கட்சியின் மேல் ஒரு அசைக்க முடியாத ஒரு பிடிமானத்தையும் உண்டு பண்ண போவது உறுதி.
அதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க,
தெளிவாக இருக்கும். நம்ம மக்களுக்கு பணியாற்ற தான் வந்து அதைத்தான் நான் மக்கள்கிட்ட சொல்லுவேன், உங்களுக்காக உழைக்க உங்களுக்கு பணியாற்ற தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு மற்றவங்க ம ம மற்றவங்க செய்யலையம்மான்னு கேட்டாங்க. கடந்த ஆட்சியில் நீங்கள் வந்து உங்களுக்கு உழைக்கிறவங்களுக்கு பார்த்து ஓட்டு போடாமல் அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகிற நோக்கத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஓட்டை மாற்றி மாற்றி நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அதனால தொகுதி வந்து ரொம்ப இந்த மாதிரி கீழான நிலைமைக்கு ரொம்ப பின்தங்கி உள்ளது. ஆனால் இனி வருங்காலங்களில் நீங்கள் cooker க்கு வாக்களிக்கும் பட்சத்தில் அண்ணன் மக்கள் செல்வர் DINAKARAN அவர்கள் முதல்வராக வரும் பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணி இந்த அம்பை தொகுதியானது ஒரு முதன்மையான தொகுதியாக கொண்டு வர்ற அளவுக்கு நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்வோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொ வாக்கு கொடுத்துருக்குறேன்.
செயல்படுத்தி கொடுப்பீங்கன்னு வாக்குறுதி நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு துரோக செயல்.
எதை வச்சு சொல்கிறீங்க அது துரோக செயல்?
அவர் வந்து ஓட்டு நிறைய வாங்கணுங்கிறதுக்காக ஒரு தன்னல தன்னலத்தோடு எடுத்த முடிவு அது. அது வந்து அந்த இடஒதுக்கீடில் வந்து முக்குலத்தோர் தான் பாதிச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
சரி.
முக்குலத்தோர் மட்டும் கிடையாது, அதில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணு ஜாதி அதில் வருது. அப்போ தொண்ணூ தொண்ணூறு பக்கம் உள்ள ஜாதிக்கு பாதியும் ஒரே ஒரு ஜாதிக்கு வந்து மிச்ச பாதியையும் கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு துரோக செயல். அந்த துரோக செயல் அவர் ஏன் செஞ்சார்னா, தன்னோட சுயநலத்துக்காக, தான் நிற்கிற பகுதியில் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக. இந்த கடந்த ஆட்சியில் உள்ளவங்க யாருமே மக்களை நினைக்கல. தலைமையே இப்படி தன்னை பற்றி யோசிக்கிறப்ப அந்த தலைமைக்கு கீழே பணியாற்றுறவங்களும் தன்னை பற்றி மட்டும்தான் சிந்திப்பாங்க. அதுதான் இந்த தொகுதியில் கூட எதிரொலிக்குது.
ஓ,
அவங்க த சுயநலமாக இருந்து தன்னை வளப்படுத்திக்கிட்டு தன்னை தான் தான் தன்னோட குடும்பம் தான் வாழ்ந்தது வந்து மக்களோட அவல குரல்ல நல்லா தெரியுது. இது வந்து இந்த தொகுதியில் கடந்த ஆட்சியில் இருந்தவங்க மட்டும் இல்லாமல் அவங்க தலைமையுமே தன்னலமாக முடிவெடுத்திருக்கிறது இந்த இடஒதுக்கீட்டின் மூலம் மக்கள் புரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா பாதிக்கு பாதி தொண்ணூறு தொ தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு ஜாதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாதியும் மிச்ச பாதி வந்து ஒரே ஒரு ஜாதிக்கும் அவங்க ஒதுக்கீடு செஞ்சது வந்து அது மக்களோட நலன் கருதி இல்லை, இது மக்களுக்கு செஞ்ச துரோக செயல். அதே மாதிரி அது வந்து அதை எப்படி அவங்க செஞ்சாங்கன்றது தெரியல. அந்த அளவுக்கு அதை வந்து நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய துரோகத்தை அவங்க செஞ்சுருக்கிறாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் புரியுதா?
அவங்க
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நகரத்து மக்கள் இருக்காங்க, கிராமத்து மக்கள் இருக்காங்க. ஸோ இது ரெண்டு பேருக்குமே புரிதல் வந்து வேறுபட்டிருக்கும்.
நிறைய விஷயங்கள்ல புரிதல் வந்து வேறுபட்டிருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுறீங்களா Ambasamudram தொகுதியில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்கள் கிராமத்துக்குள்ளே இறங்கி போகும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியுது. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாமே நல்லாவே இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜனங்களுக்கும் இந்த ஜனங்களுக்குள்ள வித்தியாசமும் நிறையா இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இவ்வளோ விவரமாக நீங்கள் சொல்கிறீங்களா, இது மக்களுக்கு வந்து கரெக்டாக புரிஞ்சிருக்குமா?
மக்களுக்கு புரியுது.
புரியுதுன்னு நினைக்கிறேன்.
மக்கள் முன்னாடி மாதிரி இல்லை, தெ கொஞ்சம் தெளிவாக.
தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் அந்த தெளிவை இப்போ கொண்டு வந்திருக்குது.
சரி,
அதனால தான் கடந்த ஆட்சியில் இருந்தவங்க மேலே கோபத்தை தாண்டின ஒரு வெறியே இப்போ மக்களுக்குள்ளே இருக்குது. அவங்களுக்கு புரியுது, இடஒதுக்கீடில் வந்து தன்னை வந்து அவங்க வந்து வஞ்சித்துட்டாங்க, துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து நல்லா புரியுது. இது வந்து எப்போ தெரியும்னு சொன்னால், நம்ம தேர்தல் முடிஞ்சு நான் அம்மா முன்னே மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறப்ப தான் அவங்க எவ்வளோ பெரிய துரோகத்தை அந்த அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு அந்த அந்த ஓட்டு எண்ணுதப்ப எவ்வளவு ஒரு பின்னடைவை நம்ம நோக்கி இருக்கிறோம், இதுக்கு காரணம் அந்த இதை இடஒதுக்கீடும் ஒன்றுங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க, அந்த நேரம் புரிஞ்சுப்பாங்க.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு TTV DINAKARAN அவர்களை பற்றி நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியும், பல விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கும். இப்போ கிராமத்து மக்கள்கிட்ட நீங்கள் போய் பேசும்போது அவங்கள பற்றி எப்படி பேசுகிறாங்க, எப்படி அவங்க எடுத்துக்கிடுறாங்க உங்களை வந்து, அதே மாதிரி உங்களை வந்து எப்படி ஒரு வேட்பாளராக அவங்க வந்து முன்னிறுத்தி உங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க,
மக்களுக்கு வந்து இந்த அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தனக்கு நன்மை செய்யும், கடந்த ஆட்சியில் இருந்தவங்க செய்யாத எல்லா பணிகளையும் இவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா அந்த ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி இருந்து ரெண்டு கட்சிக்குமே ஓட்டு போட்டு இன்றைக்கி ரெண்டு கட்சியுமே எதுவும் செய்யாமல் அவங்க பார்த்துட்டாங்க. அதனால் இனி ஒரு தடவை ஓட்டு போட்டு ஏமாறுறதுக்கு அவங்க தயாராக இல்லை இருக்கிறாங்க.
மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறாங்க மக்கள்.
அதனால் இப்போ வந்து நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தனக்கு தங்களோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வாங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி மக்கள் செல்வர் அண்ணன் DINAKARAN அவர்கள் வந்து ரொம்ப பொறுமைசாலி. அவங்களுக்கு எவ்வளவோ இடைஞ்சல்களை எதிர்கட்சியினர் கொடுத்தாங்க, அத்தனையும் அவங்க சிரிச்சுக்கிட்டே தாங்கிக்கிட்டாங்க. தாங்கிக்கிட்டு ரொம்ப பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து கையாளுறதுனால மக்கள் செல்வர் அண்ணன் DINAKARAN அவர்கள் மீதும் மக்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது வந்துட்டு
நம்பிக்கை வந்துட்டு ஸோ அவங்க வந்து ரொம்ப தயாராக இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவாகவும் இருக்கிறாங்க.
தய தெளிவாகவும் இருக்கிறாங்க.
இருக்கிறேன்.
கடந்த ஆட்சியில் தனக்கு தங்கள் தொகு தங்கள் தொகுதிகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதுவும் செய்யாத இந்த கடந்த ஆட்சியில் உள்ளவர்களை மன்னிக்க மக்கள் தயாராக இல்லை. ஆமாம்,
இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட நான் பார்த்தேன், உங்களோட பேட்டியில், அதாவது எங்களோட குடும்பம் வந்து சேவைக்காகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
முதல்ல என்னோட கணவர் திரு வெள்ளத்துரை அவர்கள் வந்து காவல்துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி
அவங்க மக்கள் சேவைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு பின்னாடி அடுத்து என்னோடய ரெண்டு பிள்ளைங்களையும் நான் வந்து மருத்துவம் படிக்க வச்சேன்.
சரி,
மருத்துவ தொழில் மூலமாக மக்களுக்கு சேவை செய்யணும்னு என் ரெண்டு பிள்ளைகளையும் மருத்துவத்துறையில் படிக்க வச்சேன்.
மக்களுக்கு உதவி செய்யும்
அடுத்து என் மருமக்கமாரும் மருத்துவத்துறை தான். அடுத்து கடைசியாக நான் வந்து அரசியலில் வந்து நானும் மக்கள் பணியாற்றுறதுக்கு தான் வந்திருக்கிறேன். நாங்கள் நாலு பேருமே எங்கள் என் குடும்பத்தில் நான் அத்தனை பேருமே மக்கள் பணியாற்றினாலும் வெவ்வேறு வழியில் பணியாற்றுறோம்.
ஆமாம்,
அவங்க வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருந்து அந்த வழியில் பணியாற்றுறாங்க. என் பிள்ளைகள் மருத்துவத்துறையில் பணியாற்றுறாங்க. நான் அரசியல். எங்களோட பாதைகள் வெவ்வேறாக இருந்தாலும் எங்களுடைய நோக்கம் வந்து மக்கள் பணியாற்றுவது.
நோக்கம். ஓகே, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நீங்கள் அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட கணவர் வந்து உங்களுக்கு கரெக்டான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ பிள்ளைங்க வந்து இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க? முத நாள் நீங்கள் வந்து அவங்க கிட்ட இதை பற்றி பேசும்போது எப்படி அவங்க எடுத்துக்கிட்டாங்க? எந்த வகையில் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
என் கணவருக்கும் சரி, என் பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த மக்கள் பணியாற்றணுங்கிற எண்ணம் வந்து அவங்க மனசில் நான் நல்லா பதிய பிள்ளைங்களுக்கும் பதிய வச்சுருக்கிறேன். என் கணவர் மக்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறத பிள்ளைங்க குழந்தையிலேருந்தே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால மக்களுக்கு பணியாற்றும் அந்த அந்த வழி வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவையே இல்லை.
ஓ,
அதை தானே அவங்க ஏற்றுப்பாங்க.
இயல்பாகவே புரிஞ்சுட்டு. ஓ, சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்குது. என்னென்னா, தேர்தல் வரும்போது தான் வேட்பாளர்கள் எல்லா கட்சியில இருந்து வீடு தேடி நம்மளை நோக்கி வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு போகிறாங்க, கேட்டுட்டு போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் ஜெயித்த பிறகு, அந்த ஜெயிப்பதற்கு முன்பு ஜெயித்த பிறகுன்னு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அந்த ஜெயித்த பிறகு வேட்பாளர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்கள பார்க்கவே முடியாது, அவங்களோட கஷ்டங்களை வந்து அவங்க கிட்ட சொல்லவே முடியாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறமா மக்கள் வந்து அவங்களோட குறைகளை உங்ககிட்ட எந்த வகையில் வந்து சொல்லுவாங்க?
நான் வந்து நம்மளோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி ஜெயிச்சு அண்ணன் மக்கள் செல்வர் DINAKARAN அவர்கள் முதல்வராக வந்து இந்த cooker சின்னம் வெற்றியடையும் பட்சத்தில் நான் என் குடும்பத்தோடு இந்த அம்பாசமுத்திர தொகுதியில் நான் என் குடும்பத்தோடு வந்து குடி வந்துடுவேன்னு மக்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்.
ஓ,
நான் இங்கேயே வந்து குடியேறி இங்கேயே என் பிள்ளைங்க செய்வேன்.
மக்கள் பிரச்சனையை சேர்த்து நீங்களே பார்க்கணும் அப்படின்னு.
மக்களோட மக்களாக நான் வாழ்கிறதா தான் மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களில் ஒருத்தியாக உங்களுக்கு பணியாற்ற உங்களுக்கு உழைத்திட வந்திருக்கேன் அப்படின்னு நான் மக்கள்கிட்ட சொன்ன வாக்கை நான் காப்பாற்றுவேன். என் குடும்பத்தோடு அந்த அம்பாசமுத்திரத்தில் வந்து குடியேறுவேன்.
என்னோட என்னோட நோக்கமே இந்த மக்களோட அடிப்படை தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி பாசன விவசாயத்தை செழிக்க வச்சு இந்த அம்பை தொகுதியில் எல்லா உற்பத்தி பொருட்களும் கிடைக்கிது. அந்த உற்பத்தி பொருட்களை வச்சு இந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இந்த அம்பை தொகுதியை வந்து ஒரு முதன்மையான தொகுதியாக கொண்டு வர வேண்டும் என்பது எனது நோக்கமாக இருக்கிறது. அதற்கு வந்து நான் கண்டிப்பாக அந்த மக்களோட மக்களாக நாங்கள் வாழணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்பதான் அதை செயல்படுத்துறதுக்கு உங்களுக்கு,
அது அப்படின்னா தான் அதை செயல்படுத்த முடியும். இந்த தொகுதியை விட்டு வெளியே போய் எங்கே இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாது. இவங்களோட இவங்களாக நான் வாழ்ந்தால் தான் அவங்க பிரச்சனை என்னோட பிரச்சனையாயிரும்,
ஏன்னா நீங்களும் இங்கே இருக்கும்போது உங்களுக்கும் அது பிரச்சனையாக தானே இருக்கும்.
பிரச்சனை வந்துடும். அதனால் அதை என்னோட பிரச்சனையாகவும் ஆக்கி நான் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரிப்படுத்தணுங்கிற அந்த நோக்கத்தில் இருக்கிறேன். நான் கண்டிப்பாக செய்வேன்.
இப்போ வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து அன்னைக்கு வந்து மக்கள் வந்து தன்னோட ஓட்டுகள் வந்து ரொம்ப விலை மதிப்பற்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அந்த விலை மதிப்பற்ற ஓட்டை வந்து மக்கள் வந்து தகுதியான ஆட்களுக்கு போடலைன்னா அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க பிள்ளை தலைமுறை எல்லாமே அழிஞ்சு போயிடும். இப்போ Ambasamudram தொகுதி வந்து முடங்கிருச்சு. அப்போ பிள்ளைங்களுக்கு கல்வி இல்லை, பிள்ளைங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லை, அடுத்த தலைமுறை பாதிக்குது. அப்போ தான் பிள்ளைகள் தன்னுடைய தலைமுறை அது நல்லா இருக்கணும், தாங்களும் நல்லா இருக்கணும்னு யோசித்து மக்கள் ஓட்டை போடணும். தன்னோட எதிர்காலத்தை நோக்கி தான் அவங்க யோசிக்கணுமே ஒழிய இவன் இவங்க ஆயிரம் தராங்க ஐநூறு தராங்கன்னு மக்கள் நினைக்கக்கூடாது. மக்கள் விழிப்புணர்வாக இருந்து தங்களுடைய ஓட்டை வந்து தகுதியான ஆட்களுக்கு, தனக்கு யார் பணியாற்றுவா, தனக்கு யார் உழைப்பாங்கிறத யோசித்து அவங்க ஓட்டளிக்கும் பட்சத்தில் தான் அவங்களையும் அவங்க தொகுதிகளையும் மக்கள் காப்பாற்ற முடியும்.
ஓகேங்க, உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வந்து இந்த நேரத்தில் எங்கள் மயூரி டிவிக்காக செலவழிக்கிறதுக்கு சரின்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட உயர்ந்த எண்ணமும் நோக்கமும் சீக்கிரமாகவே வெற்றியடையும் அந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மேம்.
ம் நன்றிம்மா, நன்றி.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் Ambasamudram தொகுதி வேட்பாளர் பேராசிரியை திருமதி rani ranjitham அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்கள பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த தொகுதிக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமே நம்ம வந்து இந்த கேள்வி பதில் மூலமாக தெரிஞ்சுருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான சுனிதா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.